ஓம் ஸ்ரீ சாய்ராம். நீங்கள் இப்பொழுது பார்க்க போகும் இடம் உலக அதிசயம் நடந்த ஒரு இடம். ஆம், ஓட்டு வீடாக நூறு ஆண்டுகள் முன்பு இருந்த இந்த இடத்திலேதான் வீட்டின் உள்ளே இசைக்கருவி தம்புரா தன்னை தானே மீட்டிக்கொண்டது. மத்தளம் தன்னை தானே தட்டிக்கொண்டு இசையை கொடுத்தது. இந்த அற்புதம் நிகழ்ந்த இடத்திலேதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று கலியுக தெய்வம் பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபா அவதரித்தார். ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவான் அவதரித்து விட்டார் என்று பாண்டிச்சேரியிலே இருக்கும் அரவிந்தர் ஆசிரமத்தில் அரவிந்தர் அவர்கள் அன்று இரவு தன் பக்தர்களிடையே சொல்கின்றார். அவருடைய வரலாற்று குறிப்பில் இதுவும் இடம்பெற்றுள்ளது. ஓம் ஸ்ரீ சாய்ராம். குக்கிராமமாக இருந்த puttaparthi பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபாவின் அவதாரத்திற்கு பிறகு கைலாயமாக மாறியது. ஓம் ஸ்ரீ சாய்ராம்.
म्यूजियम म्यूजियम मालूम है?